உங்களுடைய திருக்கரங்களினால் நீங்கள் எம்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து கொள்ளலாம் என்பதனையும் இத்தருணத்திலே அறிய தருகின்றோம். அன்பு.
இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்?
இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்ண்டா சிவராத்திரி.
சிவராத்திரி. பக்தர்கள் என்ன மாதிரி
பக்தர்கள் கூடுறாங்க.
பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறைய பேர் தான் வராங்க. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலையில் இருக்கிற சிவன் கோயிலில் நிற்கிறோம். இப்போ இந்த கூத்துக்களை பொறுத்த வரைக்கும் வந்து இலங்கை மக்கள் நல்ல வரவேற்பு இருக்குதா?
ஈழ திருநாட்டில் தமிழர்களோட தலைநகரமாக காணப்படுற திருகோணமலையில் தென் கைலாயம் என்று அழைக்கப்படும் திரு கோணேஸ்வரர் ஆலயத்தில் இடம்பெற்ற சிவராத்திரி விழாவை தான் நாங்கள் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கோணேஸ்வரர் கோயிலில் நிற்கிறோம். ஸோ இப்போ வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கோணேஸ்வரர் கோயிலில் இருக்க அன்னதான மடம் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பேர் போகிறாங்கன்னு சொல்லி என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதான் வந்து அன்னதான மடம். ஆனால் இதில் பக்கத்தில் நிறைய கடைகளெல்லாம் இருக்குது பாருங்கள். வளமையாகவே ஒவ்வொரு நாளுமே இந்த கடையிலெல்லாம் இருக்கும். அதாவது இரவு நேரம் என்றபடியாக இங்கே நிறைய மக்கள் வந்திருக்காங்க உண்மையாகவே. ஸோ இப்போ அப்படியே பார்த்துட்டு போகலாம். இதில் வந்து துண்டு முட்டாஸ் கடையாக இருக்குது, அதையும் பார்த்துட்டு அப்படியே போகலாம். பாருங்க இங்கே பாருங்க கடைகளை நாங்கள் வந்து நீங்கள் அப்படியே போவோம் ஒவ்வொரு இடமா பார்த்து கொண்டு. என்னென்னு சொன்னால் இதை கடந்து போவோம். இதான் வந்து அன்னதான மடம் கோணச கோயிலில் இருக்கிற. பாட்டு கோஆப்ரேட் கிளைம் அடிக்கிறாங்களோ தெரியாது. சரியாக வந்து கடை போகிறது பாருங்க. ஸோ அப்படியே இந்த பக்கத்தில் பார்ப்போம். கடைகள் அது இதுன்னு சொல்லி நிறைய பேர் இருக்குது. இதெல்லாம் கண்ணாடி கடைகள் அது தாண்டி இனிமேல் தான் வந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே போக போகிறோம். எனக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலை. ஆனால் இரவில் வந்து இந்த பகுதியை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய மக்கள் வந்துட்டு இருக்காங்க. இதில் வந்து கடைகள் ஒவ்வொரு கடைகள் இருக்குது பாருங்க. பார்த்துட்டு நாங்கள் வந்து அப்படியே போவோம். அதாவது இன்றைக்கு மதிய நேர பூசைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் லட்சக்கணக்கில் வந்து மக்கள் வந்திருக்காங்களாம். செய்தியிலெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இரவு அதிகமாக கோணச கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு நேரங்களில் இங்கே வருகை தர பக்தர்கள் சரியான குறைவு.
தெரிஞ்சிருக்கும், இந்த இடங்கள் அமைவுகளை தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை தாண்டி இந்த சிவன் ராத்திரி அது இதுன்னு சொல்லி ஒரு சிறப்பான காலங்களில் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு நேரத்தில் நிறைய பக்தர்கள் வருவாங்க. அதனால் அவங்கள பார்த்துக்கொள்ளலாம். சரி, எல்லா பாட்டும் சினிமா பாட்டு தான் இருக்கு, வச்சு செய்ய போகிறாங்க காப்பிரைட்டில் கடைகள்னு சொல்லி. வழமையாக நான் மக்களை பார்த்தா கடைகளில் எதுவும் வாங்குற மாதிரி தெரியல, சாதாரணமாக பார்த்துட்டு கடந்து போகிறாங்க. ஹாய் தம்பி டான்ஸ் ஆடுறான். இதில் வந்து பூசைக்கு தேவையான பூசை பொருட்கள் எல்லாம் இருக்குது பாருங்கள்.
எடுத்துக்கோங்க, வாங்க அண்ணன், வாங்க அண்ணன், அண்ணன் வாங்க.
தாண்டி போவோம், ஒவ்வொரு கடையிலும் இருக்குது. இதோட நம்ம செருப்பையும் வச்சுட்டு ஹெல்மெட்டையும் வைக்கலாம், பாதுகாப்பாக இருக்கும். அதனால் கோயிலுக்கு வரார்கள் தயவு செய்து இதெல்லாம் உங்களோட பாதணிகளை வந்து ரொம்ப பாதுகாப்பாக கழட்டி வச்சுட்டு நாங்கள் வந்து உள்ளே போகலாம். உள்ளே போகும்போது பாருங்கள் எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி. நீ போக போக நம்ம கதைக்கிறதுக்கு கேட்குமான்னு தெரியாது, அந்தளவுக்கு சத்தமாக இருக்கும். இதான் செருப்பு ஓ நல்ல இடம். இந்தியாவில் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதிக்கு வந்த அந்த மினிஸ்டராக அவங்கவுங்கன்னு சொல்லி அவங்களோட கார்கள். இந்த பாட்டு முடியும் வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னு சொன்னால் கொப்ரேட் கிளைம் வந்துடும். அதனால் அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற இன்னும் ஒரு சில விடயங்களை பார்த்துட்டு போவோம். இங்கே வந்து கோப்பையெல்லாம் கொடுப்பாங்க. சரி, அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க, அதுக்குள்ளே கோப்பையெல்லாம் கொடுக்க போகிறாங்க. நாங்கள் அப்படியே பார்த்துட்டு இங்கே பக்கம் வருவோம். இங்கே வந்து கோயிலுக்கு தேவையான பூசை பொருள் அது எல்லாமே இருக்குது. இந்த கடையெல்லாம் ஒவ்வொரு நாளும் இருக்கும், அதனால் யோசிக்கக்கூடாது, வந்து இருக்கலாம்.
என்னடா இவன் வீடியோவை ஆட்டி ஆட்டி எடுத்துக்கொண்டிருக்கான், ஒழுங்காக போய் ஸ்டெபிலிட்டியாக பிடிக்கிறான் இல்லை அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. இங்கே வந்து மக்கள் சரியான நெருக்கடியாக இருந்ததால் வந்து ஃபோனை வந்து சரியான முறையில் பிடிக்க முடியாமல் இருந்தது. ஒரு மாதிரி வந்து இந்த ஃபோனையும் பிடிச்சி கொண்டு உங்கள் என்னால் முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ காணொலிகளை பதிவேற்றிருக்கிறேன். பார்க்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளவு திரளான மக்கள் வந்து இந்த பகுதியில் ஒன்று கூடியிருக்காங்கன்னு சொல்லி. இதற்கு அடுத்து இன்னும் நிறைய மக்கள் வருகை தந்த வண்ணமே இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இந்த திருகோணமலையை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவபக்தர்கள் நிறைந்து வாழக்கூடிய ஒரு பகுதியாகவே காணப்படுது. சிவபக்தர்கள் இலங்கையில் எவ்வகுதியில் இருந்தாலும் அதிகமான பேர் விரும்பி வரக்கூடிய கோயிலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த திருக்கோணேஸ்வரம் தான் காணப்படுது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் தான் வந்து தென் கைலாயம் அப்படின்னு சொல்லி நிறையா கோயில்கள் வந்து சொல்லுவாங்க. உதாரணமாக வெள்ளையங்கிரி, அடுத்த பர்வதமலை, அது போன்ற அகத்தியர் மலையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென் கைலாயம்னு சொல்லி பேர் கொடுப்பாங்க. ஆனால் உண்மையாகவே வந்து இதிகாசங்களும் சரி இல்லைன்னா தேவார பதிகங்களாலும் சொல்லி எல்லா புராணங்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென் கைலாயம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்படுற ஒரு ஆலயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோணேஸ்வரர் ஆலயமாக தான் காணப்பட்டிருக்கு.
என்ன மாதிரி வீடியோ எடுக்கிறீங்களா? எடுக்கிறீங்களா? கவரேஜ் பிரச்சனையா இருக்குண்ணா இங்கே நெட்வொர்க் பிரச்சனை. இல்லாட்டி லைவ் லைவாக போட்டுருவேன். இதுக்கு எடுத்து இங்கே எடிட் பண்ணி நாளைக்கு பின்னேரம் ஆயிரும். எங்க எங்கே எடுத்து அப்லோட் ஆகும்.
சரி, நாங்கள் ஏன் இந்த கோணேஸ்வரர் கோயிலை தென் கைலாயம்னு சொல்லி அழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம்னு சொன்னால், முதலாவது இந்த பேரை வந்து பிரிக்கணும். தென் கைலாயத்தை பிரித்தோம்னு சொன்னால் தெற்கு சக கயல் சக லாயம் அப்படின்னு பொருள்படும். ஸோ இந்த தெற்கு அப்படின்னு சொன்னால் தென் பகுதியை குறிக்கும். உண்மையாகவே இந்தியாவுக்கு தெற்கு பகுதியில் இருக்கிற ஒரு பகுதி இலங்கை. ஸோ இந்த தென் அப்படிங்கிறது வந்து இலங்கைக்கு பொருந்தும். அதே மாதிரி கயல் அப்படின்னு சொன்னால் மீன்கள் வசிக்கக்கூடியது, மீன் என்று பொருள்படும். மீன்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி நீர்நிலை சார்ந்த பகுதியாக இருக்கணும். ஸோ இந்த தீவை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மீன் கூட்டமே இருக்கும். உங்களுக்கு தெரியும், கடல் ஆழி வந்து இந்த திருகோணமலைக்கு அழகையும் பெருமையும் சேர்க்கக்கூடியது. லாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வசிக்கக்கூடியது, உறைவிடம், இருப்பிடம் அப்படிலாம் வந்து பொருள்படும். இதனாலேயே இந்த இடத்த தென் கைலாயம் அப்படின்னு சொல்லி அழைத்தாங்க. உண்மையான தென் கைலாயம் அப்படின்னு பொருள்படக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு கோயிலும் பல்வேறுபட்ட புராணங்களும் வந்து இதிகாசங்களும் கூறின ஒரு ஒரு முக்கியமான ஒரு திருத்தலம் வந்து இந்த கோணேஸ்வரர் ஆலயம். இன்னும் ஒரு உதாரணம் சொல்லணும்னு சொன்னால், ராவணனால் மிகவும் விரும்பி வந்து வழிபடக்கூடிய சிவ ஆலயங்களில் மிக முக்கியமாக காணப்பட்டது இந்த கோணேஸ்வரர் ஆலயம்தான். இந்த ஆலயம் எப்பொழுதும் தனிச்சிறப்புடைய விளங்குறதுக்கு காரணம் இங்கே இருக்கிற மக்கள் வந்து சிவபக்தர்களாகவே அதிக அளவில் காணப்படுறது. உதாரணமாக நீங்கள் யாழ்ப்பாண பகுதிகளெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே முருக வழிபாடு தான் அதிக அளவில் செய்வாங்க. ஆனால் கிழக்கு பகுதின்னு அப்படின்னு நீங்கள் எடுத்தாலே சிவ வழிபாடு இருக்கும். அதில் இந்த கோணேஸ்வரர் வந்து சிவ வழிபாட்டில் இப்பயும் முதன்மை நிலையை வந்து வகிக்கிறது வந்து இங்கே இருக்கிற மண் சார்ந்த மக்களுக்கும் வந்து தனிச்சிறப்பு இந்த உலகத்துக்கு வந்து பறைசாற்று விதமாக இருக்குதுங்கிறது அதை நான் வந்து சொல்கிறதுல ரொம்ப பெருமையும் படுறேன். பார்த்தீங்கன்னா எல்லாம் நெறிப்படுத்த வராங்க. திடீரென்று சொல்லி யாரும் எதிர்பார்க்காத தருணத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லாருமே இந்த ஆலயத்தோட முன்பகுதிக்கு வந்துட்டாங்க. அதனால ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு சரியான சன நெருக்கடியாக இருந்தது. உண்மையாகவே இந்த பகுதியிலலாம் வந்து சிறு பிள்ளைகளை வச்சுருந்தவங்களாம் ஒரு வகையாக பாதுகாப்பாக வந்து இங்கே இருக்கிற இளைஞர்கள் நிறைய பேர் உதவியோடு போய் சேர்ந்துட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிறு சிறு பொடியங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சந்துக்குள்ளே சிந்து பாடுற மாதிரி அதுக்குள்ளால இதுக்குள்ளால பூந்து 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 இந்த சன நெருக்கடியை அதிகரித்து கொண்டே இருந்தாங்க. ஆனால் அதையும் ஒரு வகையில் கட்டுப்படுத்தி பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இறை வழிபாடையும் மேற்கொண்டாங்க. ஏன் இந்த இடத்துல இவ்வளோ மக்கள் வந்து நெரிசலாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதி வந்து மிகவும் மிகவும் வந்து குறுகலான ஒரு பகுதி. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுவாமிக்கு வந்து நீரை வந்து அபிஷேகம் செய்யக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வரிசையில் நின்றவங்க. அந்த வரிசையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதியிலே வந்து இணைஞ்சதால் நாங்கள் வந்து கோயிலுக்கு முன்பகுதியால் போகிறதுல வந்து மிகவும் சிரமம் ஏற்பட்டது. அதனாலேயே இந்த பகுதியில் வந்து மிகவும் வந்து சன நெருக்கடியாக இருந்தது. அதையெல்லாம் தாண்டி வெற்றிகரமாக நிறைய பேர் வந்து இங்கே இருக்கிற இறைவனை வழிபட்டு தங்களுடைய இந்த சிவராத்திரியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் மகிழ்ச்சிகரமாக வந்து இந்த இறை சிந்தனையோடு இந்த ஆலயத்தில் இருந்திருந்தாங்க. அப்படிங்கும்போது உண்மையாகவே ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாகவே இருந்துச்சு. நாங்கள் கூட இங்கே வந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்ச நேரம் ஏண்டா இதுக்குள்ளே வந்துட்டோமோ, அப்படி எப்படி வெளியே போக போவோமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு யோசனையாகவே இருந்துச்சு. தெரியாமல் வந்துட்டோம் போல இருக்குது, எப்படி திரும்பி கூட போக முடியாத ஒரு நிலைமையிலலாம் நாங்கள் வந்து இருந்திருந்தோம். நாங்கள் ஒரு மாதிரி வந்து இந்த சூழலை வந்து சமாளித்து நாங்கள் வந்து இந்த ஆலயத்தில் அங்காள பகுதிக்கு போய் சேர்ந்துட்டோம்.
என்ன ஒரு வழி பாதை போல இருக்கு, உள்ளே வந்தால் வெளியே போயிடலாம். இதுதான் வந்து கோயிலில் தேங்காய் உடைக்கிற இடம். உப்புமா கொடுத்துட்டாங்களா? லைட்டிங் இருந்தாலும் சரியான சனங்க உண்மையாகவே உள்ள நெருக்கடி தாங்க இல்லாமல் இருக்குது. என்னண்டு ஏன் உள்ளே வந்தமன்ற மாதிரி இருக்குது. இப்போ வெளியே போகிறதுக்கு யோசிக்க வேண்டியிருக்கு. இப்படியே போ, இங்கேருந்து இப்படிதான் கூட அப்படிதான். போட்டாங்களா வெளியே? வெளியே வந்தோடனே தான் சத்தம் வருது எல்லாருக்கும். இந்த வெளியே வந்தாச்சு மக்களே. இது வந்து இந்த கல்யாண மண்டபம். இங்கேருந்து தான் வந்து ஒவ்வொருத்தராக வந்து நிகழ்ச்சிக்கு வந்து உள்ளே போய் கொண்டிருக்காங்க ஆயத்தமாகி. அப்படியே இங்கேருந்து அப்படியே நேராக ஸ்டேஜுக்கு போவாங்க. அது கொஞ்சம் நேரம் ஃபோக்கஸ் ஆகும். கடை இங்கே மாங்காய் கடையை பாருங்க, மாங்காய் கடை, கொய்யாக்காய் கடை. டேய் வாங்குறேன்னா கேளுங்கடா, சும்மா சும்மா கேட்டு அந்த வயசு பண்ணாமா சாவடிக்காதீங்க. இங்கே இருக்கு. நான் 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 காணா போக மாட்டேன்டா. இல்லை சும்மா வீடியோ எடுத்துக்கிறேன். இது மாங்காய் தான்டா. டேய்
மாங்காலாம் வாங்கிட்டு நாங்கள் இங்கே இவ்வளோ ஆர்வமாக வெளிக்கிட்டு போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், திருகோணமலையிலேயே இன்னொரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் இருக்குது. அது சிவன் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த ஆலயத்தில் இப்போ சிவராத்திரி கொண்டாட்டங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்காக தான் நாங்களும் எங்களோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து வெளிக்கிட்டு இங்கேருந்து போக போகிறோம்.
இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலையில் இருக்கிற சிவன் கோயிலில் நிற்கிறோம். இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவன் ராத்திரியை முன்னிட்டு ரொம்ப சிறப்பாலாம் வந்து வேலைப்பாடுகள் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு பகலில் காட்டுற மாதிரி ஜோதிச்சிருந்தான். ஆனால் வந்து கோணச கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் இருந்ததால் உங்களுக்கு ஒரு சில விடயங்களை அங்கே பதிவேற்றிட்டு அப்படியே இந்த சிவன் கோயிலையும் காட்டலாம் அப்படி வந்தேன். ஏன்னா இந்த கோயிலும் வந்து ரொம்ப முக்கியத்துவமாக காணப்படுது. இதுலேயும் மக்கள்லாம் லைனில் நிற்கிறாங்க, ஏன் நிற்கிறாங்க உண்மையாக எனக்கு தெரியலை. கேட்டுட்டு போவோம். அது ஏய் இப்போ போ இப்போ போ இப்போ போ இப்போ போ இப்போ போ.
வந்து சிவன் கோயில் அடியில் வந்து கடைகள் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ சின்ன சின்ன பொம்மை கடைகள் இருக்குதுன்னு சொல்லி. இனிமேல் நாங்கள் வந்து கோயிலுக்கு முன்பகுதியை பார்த்துட்டு அப்படி இங்கேருந்து போவோம். அப்படியே வந்து இன்னும் ஒரு கோயில் இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப முக்கியமான ஒரு கோயில், ஆயிரத்தெட்டு லிங்கங்களுடைய அந்த தென்கையில ஆதீனம்னு சொல்லி அழைக்கப்படுற ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். ஸோ இப்போ நாங்கள் வந்து அப்படியே சிவன் கோயிலை பார்க்கலாம். ஸோ அப்படியே இந்த சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் ஒன்று இருக்குது. அநேகமாக இது வந்து சிவன் ராத்திரி அதுக்கு பிறகு வந்து கோணேஸ்வரர் கோயில் வந்து ஸோ கோணேஸ்வரர் வந்து திருவண்ணாமலையில் வந்து முக்கியமான சில பகுதிகளுக்கு இந்த நகர்வலம் வருவார். ஸோ அந்த நகர்வலம் போது இந்த பகுதிக்கு வரும்போது இங்கே வந்து கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஒரு சிறிய மேடை போன்ற ஒரு அமைப்பு இருக்குது பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாம், இங்கே ப்ரோக்ராம் இருக்கா இன்றைக்கி? இங்கே ப்ரோக்ராம் இருக்கா இன்றைக்கி? இருக்கா? எத்தனை மணிக்கு? கோ கோணேஸ்வரர் கோயில் ஊர்வலம் வர டைமில். அப்போ ஆ எப்படி இருக்கீங்க?
சும்மா இருக்கிறோம்.
என்ன மாதிரி இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்?
இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்ண்டா சிவராத்திரி.
சிவராத்திரி. பக்தர்கள் என்ன மாதிரி
பக்தர்கள் கூடுறாங்க.
கூடுறாங்க? உங்களோட பேர் என்ன?
சிவசான்.
சிவசாந்த். இப்போ எத்தனை வயது உங்களுக்கு?
பதினாலு.
இப்போ நீங்கள் சிறு வயதுலேருந்து இந்த கோயிலில் தானே குருக்களாக இருக்கீங்க?
ஓ, உதவி குருகுலம்.
சரி சரி, உதவி குருக்களாக இருக்கீங்க. இப்போ என்ன கால பூசைகள் வந்து இங்கே சிறப்பாக இருக்கும்?
மூன்றாம் காலம்.
மூன்றாம் கால பூசைகள் என்ன?
ஓ,
ம் சரி. இப்போ சிவன் ராத்திரி நிகழ்ச்சிகள்லாம் என்ன மாதிரி இப்போ எப்போ இடம்பெற போகுது சிறப்பாக?
சிறப்பாக இப்போ கொஞ்ச நேரத்தால் இடம்பெறும்.
ம்
ஒரு நாலு மணி மட்டும்.
விடிய க அதிகாலை நாலு மணி மட்டும் நிகழ்ச்சிகள் இருக்குண்ணே இங்கே.
ஓ, ஓகே.
சரி சரி, ரொம்ப நன்றி ஐயா. ஆமாம் சரி. டேய் அப்படி வெட்டி விட்டாங்க.
ஆள் ஃப்ரெண்டும் போனெல்லாம் இருக்கு.
தனியாக பிறண்டா பரவாயில்லண்ணே.
போன குட்டிக்கு பைக் கட்டி.
ஐயோ காய்க்கிறதுலாம் ரெக்கார்ட் ஆகுது. இப்போ நாங்கள் சிவன் கோயிலேருந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்கையிலே ஆதீனம்னு சொல்லி ஆயிரத்தி எட்டு லிங்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்த தான் பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கோம். அங்கே என்ன மாதிரி சிறப்பாக இருக்குன்னு சொல்லி அங்கே பார்க்கலாம். ஏன்னா அங்கேயும் வந்து ஏதோ நிகழ்ச்சிகள் இடம்பெறதாவது சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து அதையும் உங்களுக்கு அப்படியே பதிவேற்றலாம்னு இருக்கோம்.
சரி, நாங்கள் இப்போ உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே போகும்போதே தோரணமெல்லாம் பின்னி அமோகமாக தான் இருக்குது வரவேற்பெல்லாம். இன்னும் பூசை நடக்குது போல இருக்குது. நீ காடு தான் இது, காடு தான் இது, மலை இருக்குது காட்டில்.
காடு தானா?
மலையை சுற்றி சுற்றி சிவலிங்கம் தான்.
உள்ள பார்க்கலாமா?
ஃபுல்லாக போகலாம் லைட்.
நீ போய் பார்த்துட்டு வா, நாங்கள் நிற்கிறோம்.
ஓம் சிவனோடு.
இங்கே வந்து பல நிகழ்வுகள் வந்து இடம்பெற்றிருந்தன. ஆனால் நாங்கள் போன டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நிகழ்வுகள்லாம் நிறைவடைந்தது. அதற்கு பின்பு வந்து பூசையெல்லாம் இடம்பெற்றது. நாங்கள் வந்து ஒவ்வொரு கோயிலையும் ஒரு ஒரு பூசையை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து மூன்றாவது கால பூசையை வந்து இந்த ஆலயத்தில் பார்த்துருக்கோம். இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த பகுதியை விட்டு இங்கே இருக்கிற ஒரு சில முக்கியமான இந்த ஆயிரத்தெட்டு லிங்கங்களில் ஒரு சில முக்கியமான லிங்கங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த அமைவையும் பார்த்து கொண்டு இதற்கு அடுத்து தான் மீண்டும் நாங்கள் வந்து அந்த சிவன் கோயில் ஆலயத்துக்கு வந்து போய் பார்க்க போகிறோம்.
நாங்கள் வந்து இந்த பகுதியில் இருக்கிற லிங்கங்கள் நிறைய வந்து பார்ப்போம். அதே மாதிரி நிறைய வீடியோ காணொலிகளை பார்த்துருப்போம் உங்களுக்கு இருந்தாலும் இந்த சிவன் விழாக்கள் வந்து இந்த பகுதி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்க, வந்து எல்லாமே பழந்தரமாக இந்த பதிவேற்றிருக்காங்க.
அதற்கு பிறகு நாங்கள் மறுபடியும் கோணேஸ்வரர் ஆலயத்தை நோக்கி பயணம் செய்ய போகிறோம். ஏன் நாங்கள் வந்து மறுபடியும் அந்த சிவன் ஆலயத்துக்கு போகிறோம்னு சொன்னால் இப்போ வந்து எங்களுக்கு அங்கேருந்து வந்து தகவல் வந்திருக்கு, அங்கே வந்து நிகழ்ச்சிகள் இடம்பெறதா.
இரவு வேளையில் வந்து இந்த பகுதி வந்து எப்படி இருக்குன்னு நாங்கள் வந்து பார்ப்போம்.
அதனால் நாங்கள் இந்த பகுதியை உங்களுக்கு காட்டிட்டு நாங்கள் வந்து அங்கே போய் அந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு காட்ட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் அழிந்து போகிற ஒரு கலையை பற்றி இந்த காணொலியில் நான் இதுக்கு அடுத்து தான் சொல்ல போகிறேன்.
இந்த பகுதியில் குறிப்பிட்ட பகுதியில் மட்டும்தான் இல்லை, இந்த மலையை சுற்றிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் லிங்கங்கள்லாம் இருக்குது.
வீடியோ காணொலியில் மறக்காமல் நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த காணொலி பற்றின உங்களோட தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, கீழே வந்து மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க.
இங்கே வந்து நாங்கள் இப்போ வந்து சொர்க்க
நாங்கள் வந்து இப்போ வந்து சிவன் கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு பகுதி தான் இது. இந்த பகுதியை வந்து நாங்கள் வந்து காட்ட மறந்துட்டோம். அந்த பகுதியை தான் இப்போ நாங்கள் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறோம். இந்த பகுதி ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கையை பொறுத்து இருக்கும். இது வந்து ஆத்மாக்களை பற்றின ஒரு விளக்கத்தை கொடுத்து கொண்டிருந்தாங்க. இதற்கு அடுத்து தான் நாங்கள் வந்து வெளிப்பகுதிக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்து மறுபடியும் அந்த நிகழ்ச்சிகளை பார்க்கறதுக்கு இந்த நிகழ்ச்சி என்னன்னு தெரிஞ்சாக்கள் எனக்கு தெரியுமென்று சொன்னால் உடனே வந்து இது கீழே கமெண்ட் பண்ணுங்க எனக்கு தெரியுமென்று. தெரியாதாக்கள் இது என்ன நிகழ்ச்சின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் இந்த கலைஞர்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகளிலிருந்து இந்த கலைகளை இப்போத்த மக்கள் என்ன முறையில் வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிற வரைக்கும் நாங்கள் வந்து முழுமையாக அதற்கு அடுத்து தான் வந்து உங்களுக்கு தரப்போகிறேன். வீடியோ முழுமையாக பாருங்கள்.
வணக்கம்ண்ணா, உங்களோட பேர் என்னண்ணா?
ஆ வணக்கம், சொல்லுங்கள். இந்த பேர் புவிக்குமார்.
இப்போ நீங்கள் வந்து மட்டக்களப்பில் இருக்கீங்களா?
ஆமாம், மட்டக்களப்பில் இருக்கிறோம்.
மட்டக்களப்பில் இருக்கீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த கூத்துக்கள் வந்து நீங்கள் தான் இப்போ ஒருங்கிணைச்சு செய்கிறேன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த கூத்துக்கள் வந்து மட்டக்களப்பில் மட்டும்தானா இல்லாட்டி மட்டக்களப்பு தவிர்த்த ஏனைய மாவட்டங்கள் போய் செய்வீங்களா?
நாங்கள் வந்து மட்டக்களப்பில் வந்து இருக்கிற கூத்து மட்டக்களப்பில் இருக்கிற கோயில்கள் அங்கே இருக்கிற கிராமங்களில் வந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்
அதே நேரம் வெளியிலையும் வந்து நாங்கள் வெளியிடங்களுக்கு இருக்கிற இடங்கள்லையும் கொண்டு செய்து கொண்டிருக்கிறோம்.
ம் இப்போ இந்த கூத்துக்களை பொறுத்த வரைக்கும் வந்து இலங்கை மக்கள் நல்ல வரவேற்பு இருக்குதா?
ஓ, இலங்கை இப்போ எங்களோட பிரதேசத்துக்கு பிரதேசம் வெவ்வேறுபட்ட கூத்துக்கள் இருக்குது.
ஆ.
அப்போ அந்த வகையில் மட்டக்களப்பில் வந்து பிரதானமாக வடமோடி தென்மோடி கூத்துக்கள் இருக்குது.
ம்.
அப்போ அந்த வடமோடி தென்மோடி கூத்துக்கள் மட்டக்களப்பு மாவட்டம் பூராக அது ஒரு நடைமுறையில் ஆற்றுகப்பணுவலாக இருக்குது. அதே நேரம் அது வந்து இலங்கையில் தமிழ் பிரதேசங்கள்லேயும் வந்து வேறு வேறு நிகழ்வுகளுக்கு வேறு இடங்களுக்கு இந்த கூத்துக்களை நாங்கள் வந்து ஆற்றி செய்து கொண்டிருக்கிறோம்.
ம். இப்போ இந்த கூத்துக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன வகையான கூத்துக்கள் நீங்கள் மேற்கொள்கிறீங்க? இப்போ கூத்துக்களை பல்வேறுபட்ட வகைகள் இருக்குது தானே, காமன் கூத்து அந்த ஒவ்வொரு இதுன்னு சொன்னால் அந்த இதில் நீங்கள் என்ன இது கூத்துக்கள் அதிக அளவில் செய்கிற நீங்கள்?
ஓ, இப்போ நாங்கள் வந்து மட்டக்களப்பில் வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் வடமோடி தென்மோடி கொடுப்பேன். இடத்துக்கு இடம் பிரதேசத்துக்கு பிரதேசம் வேறுபட்ட கூத்துக்கள் இருக்குது.
ம்.
அப்போ அந்த வகையில் மட்டக்களப்பில் வந்து வடமோடி தென்மோடி கூத்துக்கள் தான் பிரதானமான கூத்துக்களாக இருக்குது. அப்போ அந்த கூத்துக்களை தான் நாங்கள் வந்து மட்டக்களப்பில் முன்னெடுத்து கொண்டு இருக்கிறோம். அதே நேரம் அங்கே மட்டக்களப்பில் வந்து பறைமலை கூத்து, வசந்தன் கூத்து, புலிக்கூத்து, அந்த கூத்து வகையெல்லாம் இருக்குது.
ம்.
ஆனால் இருந்தாலும் வந்து பிரதானமாக வந்து வடமொழி தென்மொழி கூத்துகள் தான் அங்கே ஆட்சி செய்யப்படுது.
ம். இப்போ நீங்கள் வந்து இப்போ அதிக அலை அதிக அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் மத்தியில் சினிமா வந்து சென்றடைஞ்சிட்டு, ஆனால் இந்த கூத்துக்கள் வந்து தமிழர்களுடைய பாரம்பரியமாக இருந்தாலும் அதை வந்து இப்போ மக்கள் வந்து எப்படி வந்து எதிர் எதிர் பா அதை பார்க்குறாங்க, அந்த கூத்துக்களை வந்து விரும்பி பார்க்குறாங்களா? அதுக்கான நாட்டங்கள் வந்து எப்படி இருக்குது?
ஓ, கூத்து வந்து வந்து எங்களோட ஒரு வாழ்வியலோட நாங்கள் வந்து தொடர்ச்சியாக முன்னெடுக்கிற ஒன்று.
ம்.
அது வந்து ஒரு சினிமா மா சினிமா மாதிரி ஒரு வருமானத்துக்குரிய ஒரு கலையாக அதை நாங்கள் முன்னெடுக்கிறது இல்லை.
ம்.
அது வந்து நாங்கள் எங்களோட ஒரு பாரம்பரியமாக ஒரு மரபு தழுவியதாக ஒரு முன்னெடுக்கிற கலை என்றால் அது உயிரோட்டமாக இருக்குது. அது ஒரு தொழில்முறை கலை இல்லை.
ம். ம்.
சினிமா போல ஒரு தொழில்முறை கலையாக அதனோட ஒரு வருமானத்தை பெறுவதற்காக செய்கிற ஒரு கலை இல்லை. இது வந்து ஒரு கிராம ஒரு மக்கள ஒருங்கிணைப்பு, பல்வேறு ஆளுமைகள கூட்டு செயற்பாடு ஊடாக அது வந்து நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் அது வந்து மக்கள் மத்தியில் அது கொண்டு அது அழியாது. அது இரண்ட ஒரு வருமானம் பெற்ற ஒரு கலை இல்லை. அப்போ மக்கள் வாழ்வியலோடு இருக்கிற கலை என்றால் அது வந்து தொடர்ந்து இயங்கி கொண்டு இருக்குது.
ம். இப்போ இந்த கூத்துக்களை வந்து நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறீங்களா? இந்த கூத்துக்கள் வந்து என்ன முறையில் அடுத்த சந்ததிக்கு கடத்தப்படுது? இந்த அடுத்த சந்ததிகளை விரும்பி வந்து ஏற்றுக்கொள்கிறாங்களா இந்த கூத்துக்களை?
ஓ, இந்த கூத்துக்களை நாங்கள் முன்னெடுக்கிற நேரம் ஒவ்வொரு வருடங்களும் புதிய புதிய கலைஞர்களை நாங்கள் இதில் இணைச்சு கொள்கிறோம்.
ஆ.
இப்போ கூத்து ஒரு நாடகம் அரங்கிலும் ஒரு பல்கலைக்கழகம் வரைக்கும் ஒரு பாடமாக இருக்கிறதால அப்போ அதில் கல்வி பயில்ற மாணவர்களும் அந்த கூத்துக்களை முன்னெடுக்கிறாங்க.
ம். ஆ.
அதே நேரம் எங்களோட கிராமங்களை நாங்கள் கூத்தெடுக்கிற கூத்துகளை முன்னெடுக்கிற கிராமங்களில் இருக்கிற இளங்கலைஞர்களும் வருடா வருடம் வந்து அதில் இணைஞ்சு கொண்டு இணைஞ்சு கொள்கிறாங்க. அப்போ இணைஞ்சு கொள்றதால அது அடுத்த சந்ததிக்கு அது ஒரு அறா தொடர்ச்சியாக கடத்தப்பட்டு கொண்டு தான் இருக்குது.
ம். இப்போ நீங்கள் வந்து இந்த கூத்துக்கள் செய்ய போகிற இடங்களாகட்டும் இல்லைன்னு சொன்னால் பொதுமக்கள் மத்தியில் வந்து என்னென்ன பிரச்சனைகள்? ஏன்னா இப்போ எங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து ஒரு இடத்துல கூத்துக்கள் வந்து செய்ய போகிறேன்னு சொன்னால் பல தேசங்கள் பல இடங்களுக்கு போவீங்க. இப்போ மட்டக்களப்புலேருந்து வேறு வேறு இடங்களுக்கு போகும்போது என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து எதிர்நோக்குறீங்க? இந்த கூத்துக்களே பொதுவாக என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வருது?
எங்களுக்கு கூத்துக்களில் வந்து எங்களுக்கு பிரச்சனைகள் வாரதுன்றதுக்கு அப்பால் அப்போ எங்களுக்கு கூத்துக்களுக்கு வந்து பயன்படுத்துகிற சில எங்களுக்கு இந்த இசைக்கருவிகளுக்குரிய சில உள்ளீடுகளை பெறுறதுல எங்களுக்கு சில தாமதங்கள் பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்குது.
ம். ம்.
மற்றபடி நாங்கள் இதை வந்து ஒரு இன்னொரு இடத்துக்கு அதை விரும்பி கேட்குறாங்கன்றக்குள்ள நாங்கள் வந்து இது ஒரு வருமானத்தை எதிர்பார்க்காத வகையில் அதை ஒரு ஆற்றுகை செய்யணுன்றதுக்காக நாங்கள் ஒன்று செய்கிறதால நாங்கள் அந்த அளவு இந்த பெரிய எதிர்பார்ப்புகளை ஒரு பிரச்சனைகளை நாங்கள் அதை பிரச்சனையாக எதையும் எடுத்துக்கொள்றது இல்லை.
ம். அதாவது இந்த கூத்துக்களை வந்து மரபுவழியாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும்ன்ற ஒரு எண்ணம் தான் உங்களோட இந்த கூத்துக்களை வந்து அடுத்த சந்ததிக்கு காட்டுறீங்க, எப்படி எங்களுடைய கலாச்சாரங்கள் இருக்குன்னு சொல்லி.
ஆமாம். ஓ ஓ ஓ எங்களோட பண்பாடு, எங்களோட வாழ்வியல், எங்களோட பாரம்பரியம், மரபு சார்ந்த விடயங்களை நாங்கள் அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தணும் என்றதுக்கு அப்பால் அது வந்து அந்தந்த கிராமங்களில் அது உயிரோட்டமாக அது இருந்து கொண்டு இருக்குது.
என்ன? ம்.
அந்த சமூக குழுக்கள் இருக்கும் வரைக்கும் அந்த மாற்றங்கள் வந்து எந்த மாற்றங்களும் இல்லாமல் அது கூத்து முன்னெடுக்கப்பட்டு வருது.
இருக்கு. ம்.
இப்போ புராண கதைகள், இதிகாச கதைகள், கற்பனை கதைகள், மற்றது உள்ளூர் சார்ந்த கதைகள், வரலாறு சார்ந்த கதைகளை வந்து கூத்துக்களாக்கப்பட்டு கதைகள் வந்து கூத்துக்களாக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு இருக்குது.
ஆ. ம். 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 அது என்ன காரணத்துக்காக வந்து ஆரம்ப காலத்தில் மக்கள் கூத்துக்களை வந்து அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க?
ஆரம்ப காலத்தில் மக்களுக்குரிய ஒரு பொழுதுபோக்கு அம்சமாகவும், அடுத்தது கூத்துக்கள் வந்து ஒரு ஆலயங்களில் நடக்கிற சடங்குகள் அடிப்படையாக கொண்டு தான் இவை ஆடப்படுது.
ஆ.
இப்போ சடங்குகள் முடிவடைந்ததும் அதற்கு பின்னர் வந்து மக்கள் வந்து இந்த குறிப்பிட்ட டைமில் வந்து அந்த இரவு நேரத்தை கடத்துவதற்காக இந்த கூத்துக்களை அவங்க ஒன்று சேர்ந்து செய்வாங்க.
ம்.
அப்போ அது வந்து பிறகு பிறகு வரக்குள்ளே ஆலயங்கள் இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக இருக்கிறதால அது அதுக்கு பின்னால் வாரவங்களும் அதை தொடர்ந்து முன்னெடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம். சரி அண்ணா, ரொம்ப நன்றி. நிறைய தகவல் சொல்லியிருந்தீங்க.
சரி, இது என்ன கூத்துன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மகாபாரதத்தில் அந்த ஐந்து பஞ்ச பாண்டவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த துரியோதை அப்படின்ற ஒரு பெண்ணோட அவங்க மனைவியோட அந்த என்ன சொல்கிறது அவங்களோட ஆடையை வந்து கவர்ற அந்த சிறு கதாபாத்திரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நடித்து கொண்டிருக்கிறாங்க. அதோட இந்த காணொலி வந்து நான் இதோட நிறைவு செய்ய போகிறேன். இந்த காணொலி பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கொமெண்ட்டில் தெரிவித்துக் கொள்ளுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஓகே.